போன்ல மியூசிக் தெளிவா விளங்கிக்கோங்க. ஸல்லல்லாஹு குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா சொல்றான், எந்த மனிதர் அதாவது மக்களுக்கு மத்தியில் மூமின்களுக்கு மத்தியில் பாவத்தை பரப்புகின்றார்களோ, எந்த மனிதர்கள் மூமின்களுக்கு மத்தியில் பாவத்தை பரப்புகின்றார்களோ இவர்களுக்கு அல்லாஹ் உலகத்திலே வேதனை கொடுப்பான், மறுமையிலே வேதனை கொடுப்பான். இன்றைக்கு பள்ளிக்குள்ள என்ன நடக்குது? தொழுந்து கொண்டிருக்கிற நேரம் ரிங்கிங் டோன் ஓஃப் பண்றது இல்ல, சப்புல நிக்கிற நேரம் மியூசிக்கும் பாட்டும் கூத்தும். யாருக்கு எந்த எவ்வளவு பெரிய பாவம், எவ்வளவு பெரிய பாவம் மியூசிக் பள்ளிக்குள்ள. எங்கட சமுதாயம் ஒரு காலத்துல பள்ளிக்கு முன்னால பெற அடிச்சேன்னு சொல்லி பெரிய கலவரமே உண்டாச்சு. நாங்க வரல ஆதாரத்தோட சொல்கின்றோம் கொழும்புல. ஆனா இன்றைக்கு பள்ளிக்குள்ள எவ்வளவுக்கு பாதிக்கப்பட்டு சொன்னால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஒரு பள்ளிக்கு நாங்கள் போயிருந்தோம், பள்ளியில அகரத் இல்ல, டக்குன்னு ஒருத்தருக்கு தொழுவிக்க சொன்னாங்க. அவர் முன்னுக்கு போறாரு, அவர் இந்த போன்லயே கூத்து போட்டு தாங்க தாங்க மியூசிக். அவர் எடுத்து சப்புக்கு போறத மறந்து கையில வச்சு மகன் நான் தொழுவிக்க போறேன் புறவைக்கு எடுக்கன்னு ஓப்பன் பண்ணிட்டு போறாரு. போய் என்ன ஆபீசர் நீங்க உங்களோட கையில சப்புல வச்சிருந்த போன் பேசுங்க, நினைவரல பாருங்களே, பழக்கத்துக்கு எடுத்து பட்டுட்டு பள்ளிக்குள்ள மியூசிக். இனி அல்லாஹ் பாதுகாக்கணும். நியாமத்துக்கள் பறிக்கப்படுமா மாட்டுச்சா? கண்ணியத்துக்குரிய கணவன், நியமத் பறிக்கப்படுமா மாட்டுச்சா? ஒவ்வொருவரும் யோசிங்க, இது பெரிய ஒரு பாபு. எனவே பள்ளிக்குள்ள கண்ணியம் நாங்க எவ்வளவுக்கு பேணுறோமோ அந்த அளவுக்கு அல்லாஹ் தாலா எங்களுக்கு கண்ணியத்தை தருவான். நாங்க கண்ணியத்தை பேணாத இல்லைன்னு சொன்னால் அல்லாஹ் பாதுகாக்கணும். அந்த நியாமத்துக்கள் பறிக்கப்பட்டுட்டோன்னு சொன்னால் அதற்கு பின்னால நாங்க பேசி வேலையும் இல்லை, அழுந்து வேலையும் இல்லை, ஆர்டிக்கல் எழுதி வேலையும் இல்லை. இன்றைக்கு எங்கட ஹாலாத்த பாருங்க, அநேகமான பள்ளிவாசல்ல மகரிபுக்கும் இஷாக்கும் இடையில இந்த இளந்தாரி புள்ளைல் பள்ளிக்கு முன்னுக்கு ஒரு கூட்டம், கொஞ்சம் வயசாளிகள் ஒரு கூட்டம், ஒரு கூட்டம் என்ன மச்சான் பேப்பரை பாத்தியா அந்த ஒரு எலெக்ஷன் சைடு ஒன்று போகும், புள்ளேல் இளந்தாரி புள்ளேல் கிரிக்கெட் ஒரு சைடு போகும், கொஞ்சம் புள்ளேல் ஒரு தேவையில்லாத பேச்சு அல்லது இன்னும் கொஞ்சம் வந்து யாரையாவது ஒரு பல முசீபத்தை கழிக்கிறது. பள்ளிக்கு முன்னாலதான் சாக்காச்சாவ, பள்ளிக்கு முன்னாலதான் சாக்கச்சாவ. இஸ்லாம் சொல்லல அந்நிய மதத்தவர்கள் மாதிரி ஒவ்வொரு மதத்தவர்கள் கண்டா எலும்பி நிலுங்க கும்பிடுங்கன்னு சொல்லல. ஆனா சொல்லலாம் சொன்னார்கள், you be quiet, நீங்க சைலன்ஸ் ஆகுங்கன்னு சொல்லி காட்டினார்கள். ஆனா இன்றைக்கு என்ன ஹாலாத்? பள்ளிக்கு வெளியே ஒரு கட்டம் போறதுக்கு பள்ளி உள்ளுக்கு என்ன நிலைமை, பள்ளி உள்ளுக்கு என்ன நிலைமை? கனவான்களே, எத்தனை டீலிங் இன்றைக்கு போன்ல. கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், நீங்கள் ஒரு மனிதன், சுருக்கமான நேரம் என்றதால ஹதீஸ் டிரான்ஸ்லேஷன் மாத்திரம் சொல்லிக் கொண்டு போறார். ஸல்லல்லாஹு சொன்னாங்க, யாராவது பள்ளிக்குள்ள டீலிங் பண்றதை கண்டால், வியாபாரம் பேசுவதை கண்டால், அல்லாஹ் தஆலா நீங்க கொள்ளுங்க, அல்லாஹ் உங்களுடைய வியாபாரத்தை லாஸ்டாக்குவானாக, அல்லாஹ் ரிபா நயத்தை தராமலாக்குவானாக என்று சொல்லுங்கன்னு ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதுவா செய்ய விரும்புற நபி அல்ல.
புவைத்து ரஹ்மத்தல் லில் ஆலமீன் என்று சொன்ன நபி, தாயிஃப்ல அடிச்ச மக்களுக்கே பதுவா செய்யாத ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, பள்ளிக்குள்ள பிசினஸ் பேசினால் நீங்க பதுவா செய்யுங்க, அல்லாஹ்வோட வியாபாரத்தில் நஷ்டத்தை உண்டாக்குவானாக என்று. இன்றைக்கு நாங்க சொல்றோம், முஸ்லிம்களுடைய வியாபாரம் வீழ்றதுக்கு காரணம் எக்கனாமிக்கல் பிரச்சனை, ட்ரேடிங் பிரச்சனை, வெட் பிரச்சனை, டாக்ஸ் பிரச்சனை, எக்ஸ்போர்ட் இம்போர்ட் எதுவுமே இல்ல. ஆக பெரிய பிரச்சனை பதுவா, ரசூலுல்லாஹ்வுடைய பதுவா. பள்ளிக்குள்ள ஹலோ, அப்படியா நான் வாரேன், சரி இவனுக்கு கொடுங்க. அவருக்கு ஒண்ணு பாஸ் சாமான் ஒண்ணு கேட்கிற, இந்த 48 24 கோட் எத்தனைக்கு விற்க, இவர் சொல்ற 50 ரூபாய்க்கு கொடுங்க. பிசினஸ் பள்ளிக்குள்ள ஆள் உள்ளுக்கு போன்ல பிசினஸ். பெரிய பெரிய முதலாளிமார்ல இருந்து சாதாரண ஃப்ரீ வீல் ஓட்டுறவங்க வரைக்கும் பள்ளிக்குள்ள ஹலோ மச்சான் சொல்லுங்க எவ்வளவு, எங்க போவ, இங்கேயா, எவ்வளவு, சரி 8 மணிக்கு வாரனே, பிசினஸ். இனி பரக்கத் வருமா எங்கட வாழ்க்கையில? பரக்கத் வருமா? பள்ளிக்குள்ள பிசினஸ். கண்ணியத்துக்குரிய கணவான்களை யோசிச்சு பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டின விஷயத்துல, அதாவது வெங்காயத்தை பற்றி கூறும்பொழுது சொன்னார்கள், யார் இந்த இதை சாப்பிடுகின்றீர்களோ பலா தக்ரபன மஸ்ஜிதனா, எங்கட பள்ளிக்கு வருவானம் நீங்க சொல்லி காட்டினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஃபைனல் மலாயிகத தஅஸ்ஸா மிம்மா யதஅஸ்ஸா மினல் இன்ஸ். முஸ்லிம் வரக்கூடிய ஹதீஸ், சஹீஹ் முஸ்லிம்ல. நீங்க வெங்காயத்தை திண்டு போட்டு பள்ளிக்கு வருவானம், அதாவது பச்சை வெங்காயம் திண்டு போட்டு நீங்க பள்ளிக்கு வருவானம். ஏன்? மனுஷனுக்கு எதுல நோவின வருமோ இதை மலக்குமார்களும் நோவினை அடைவார்கள். அதாவது நீங்க வாய் நாட்டத்தோட வந்தீங்கன்னா மனுஷனுக்கு வெறுக்கும் என்றால் மலக்குமார்களும் அதை கொண்டு வெறுப்படைவார்கள். சாதாரண வெங்காயத்துக்கு ரசூலுல்லாஹி சொன்னாங்க சொன்னால் கணவான்களே, நார்மலா சிகரெட் அடிச்சிட்டு வந்து சப்புல நிக்கிறோம், பீடியை குடிச்சிட்டு வந்து நிக்கிறோம், சுருட்டு அடிச்சிட்டு வந்து சப்புல நிக்கிறோம். வாழ்க்கையில இனி எங்க நாங்க கணக்கெடுக்காம செய்யற விஷயம். கணவான்களே, மாஷாஅல்லாஹ் இந்த பள்ளியில அப்படி சூழ்நிலை இல்ல. அதிகமான பள்ளியில பார்த்தா பள்ளி பின் சைடுல ஜன்னல் வச்சிருக்கும். உள்ளுக்கு வந்து உட்கார்ந்து இப்ப என்ன செய்வாரு, இக்காமத்துக்கு முன்னால காரு கொடுத்துட்டு ஜன்னலால துப்புறாரு. இவர் துப்புறது காவாசி ஜன்னல்ல, முக்காவாசி வெளியே. எவ்வளவு பயங்கரம் தெரியுமா? கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் பாதுகாப்பானாக, யஜீஉ சாஹிபுன் நுகாமா ஃபில் கிப்லதி யௌமல் கியாமத்தி வஹிய ஃபீ வஜ்ஹி. நீங்க கிப்லா போத்தி துப்புறீங்களே, இது பள்ளியில வச்சு ஒரு சாபி துப்பினாரு. ஒரு மனிதர் என்ன செஞ்சாரு, பள்ளியில முன்னுக்கு போய் துப்பிட்டாரு. ரசூலுல்லாஹ்வோட மோம் சுருங்கிருச்சு. இது பள்ளியில இருந்து துப்பினத்துக்கு வந்த ஹதீஸ். கனவான்களே, ஏன் கண்மணி ஸல்லல்லாஹு சொன்னார்கள், கிப்லா நோக்கி மனுஷன் பள்ளியில தொழுகிறான், முன்னால காரல் இருந்தா எப்படி இருக்கும், அவனுக்கு ஒரு அருவருப்பு வந்துடும். இவன் கியாமத்து நாள்ல வருவானா, இவன் மோத்துல அந்த காரல் ஒட்டி இருக்குமா.
கனவான்கள் இஸ்திம்பாத் விலகிக்கோங்க. முக்காவாசி பேர் பள்ளிக்கு வெளியே போறதுக்கு கொஞ்சம் சோம்பரத்தனத்துக்கு ஜன்னலால காரி துப்புறோமே, எங்கட ஹாலாத் என்ன, பள்ளியுடைய சொத்து என்ன? வீட்டு ஜன்னல்ல செய்வோமா? யாரும் கோவிச்சு கொள்வானோம், வீட்டு ஜன்னல்ல நாங்க செய்வோமா? ஏன் நாங்க பள்ளியில அப்படி செய்யறோம்? வீட்டுக்கு போக்கல சுவிட்ச பார்த்துட்டு தான் போறோம். ஃபேன் போட்டிருக்கி ஆஃப் பண்ணு, அது புல்லுக்கு போட்டிருக்கிற குறை, லைட்டை மாத்து, ஃபேனை மாத்து, டெப்பை பார்த்து. இஸ்திஞ்சா காமரில் ஒரு ரவுண்ட் வந்தா முக்காவாசி பைப்புல டெப்ல தண்ணி லீக் ஆகி கொண்டு தான் இருக்கும். எங்களோட தேவையை முடிச்சிட்டு ஒழுங்கா நாங்க டெப்பை மூடுறதுக்கு எங்களுக்கு புரியவில்லை. நாங்க தொழுதுட்டு ஃபேன் ஆஃப் பண்ணிட்டு போக புரியும் இல்ல, லைட்டை போட்டுட்டு ஆஃப் பண்ண புரியும் இல்ல. தச்சலா ஃபேன் சுத்துதுன்னு சொன்னால் வந்து ஆஃப் பண்றது இல்ல. எங்க மாசின், எங்க ஹஜ்ரத், ஏன் ஆஃப் பண்ணல? அதுக்கும் வெச்சவன் தான் ஆஃப் பண்ணணும். கண்ணியத்துக்குரிய கணவான்களே, எங்களோட மனசை தொட்டு கேட்டு பார்ப்போம், எங்களோட மனசை தொட்டு கேட்டு பார்ப்போம். நாங்க எத்தனை பேர் எங்களோட கையால பள்ளியில தும்புக்கத்தை பிடிச்சி கூட்டின எத்தனை பேர் இருக்கிறோம்? 50 வருஷம், 60 வருஷம், 70 வருஷம் இந்த பள்ளியில வச்சுக்கோங்க. ஜஸ்ட் எக்ஸாம்பிள், எங்கட பள்ளியில 50 60 வருஷம் சொல்லக்கூடிய நாங்க எத்தனை பேர் இருக்கிறோம்? எங்கட பள்ளி தும்பக்கட்டை பிடிச்சி கூட்டினவங்க. எங்கட பள்ளிக்கு 150 ரூபாய் ஒரு பல்ப் வாங்கி போட்டவங்க எத்தனை பேர் இருக்கிறோம்? யோசிச்சு பாருங்க. ட்ரஸ்டிமார்கள் குறம், ட்ரஸ்டிமார்கள் கூட சிலர்கள் அப்படி இருந்தா என்ன செய்யறது? அவர் அதை கூட அப்படியே பேசி கூட்டிட்டு வந்து இங்க பாருங்க, ஜன்னல் திறந்து இருக்குது. அது கூத்து ரெண்டாலும் பெரிய வேலை. ஜன்னல் மூடி இல்ல, மோசி சாப்பிச்சவா ஓன் இதுக்கா வச்சுக்கு. இவர் மூணாம் தட்டுக்கு ஏறி பேசி ஜன்னலை பார்த்துட்டு ஒன்னாம் தட்டுக்கு இறங்கி மோதினை கூட்டு கொண்டு மறுப மூணாம் தட்டுக்கு போய் ஜன்னலை மூடுற. இன்றைக்கு ஹாலாத் மனசாட்சியை தொட்டு கேட்டு பார்ப்போம். கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த காலத்துல கரண்ட் இல்லாத காலத்துல சொன்னாங்க, யார் பள்ளி வாசல்ல ஒரு லாம்ப பத்த வைக்கிறீங்களோ, இந்த காலத்துல இல்ல, அந்த காலத்துல கரண்ட் இல்லாத காலத்துல லாம்ப யாரு பத்த வைக்கிறீங்களோ அது வெளிச்சம் இருக்கும் வரைக்கும் மலக்குமார்கள் ஒரு கூட்டத்தை அல்லாஹ் தஆலா இந்த மனிதனுக்காக வேண்டி துஆ செய்வதற்காக நியமித்திருப்பான். சுப்ஹானல்லாஹ். ஒரு லாம்ப பத்த வச்சா அந்த லாம்பு பத்திர காலம் எல்லாம் மலக்குமார்கள் துஆ செய்வாங்களாம். ஈஸி வே, லேசி வழி. வந்து பார்த்தோம், பள்ளியில ஒரு பல்ப் இல்ல, பாக்கெட்டால 150 ரூபா எடுத்து கொடுத்தா 300 ரூபா பல்புக்கு ஒரு வருஷம் வாரண்டி தாரான். மாஷா அல்லாஹ். பள்ளிக்கு அடிச்சது வைங்க, 350 ரூபா ஒரு வருஷம் அந்த லைட்டுக்கு கீழே தொழுந்து கொண்ட நன்மை எல்லாம் வருமா மாட்டிச்சா? வருமா மாட்டிச்சா? யோசிச்சு பார்ப்போம். மன் தல்ல அலா கைரின் ஃபஹுவ கஃபாயிலிஹி, யார் ஒரு நலவை செய்யறானோ அதுக்கு காட்டி கொடுத்தானோ அவன் அதை செய்தவன் போன்று. ஆக லேசி இஸ்திஞ்சா காமரை போறோம், சின்ன ஒரு கோப்பை, நிறைய பள்ளியில இஸ்திஞ்சா காப்பையில கோப்பை உடைஞ்சி அவர் மாதின் கேட்கிற, மாதின் டெஸ்ட் கேட்கிற, டெஸ்ட் செய்த சந்தா பணம் வரல.
நாங்க சொல்ல வரவங்க எத்தனை பேர்? 20 ரூபாய் கோப்பை, 5 கோப்பை எடுத்தா 100 ரூபா போட்டோம்டா. சுப்ஹானல்லாஹ், வாரவங்களோட நன்மை எல்லாம் லேசியா வந்து சேருமா மாட்டிச்சா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எனக்கு சொர்க்கம் காட்டப்பட்டது. அந்த நேரத்தில் பள்ளிக்குள்ளே இருந்து எடுத்து போடக்கூடிய, வெளியில் போடக்கூடிய ஊத்தையுடைய நன்மையும் எனக்கு காட்டப்பட்டது என்றாங்க. இன்னொரு ஹதீஸ் வருது, இப்னு அபி ஷைபால வருவதாக ஞாபகம் எனக்கு. நபி அவர்கள் சொன்னார்கள், நீங்க பள்ளிக்குள்ளே இருந்து எடுத்து போடக்கூடிய ஒரு தூசி ஹூர் ஐன் பெண்களுக்கு மாறு என்றார்கள். எங்கட கையால் நாங்க எத்தனை செஞ்சிருக்கிறோம்? கண்ணியத்துக்குரிய கணவான்களே, பள்ளியுடைய ஹுர்மத்துகள் எங்களால பேணப்படணும். இல்லைன்னு சொன்னால் இதுவும் சில நேரம் எங்களுக்கு சோதனைகளாக மாறத்துக்கு காரணமாகும்.